அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளி வடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவன் திருவருளையும் அவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமியின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பு பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்மலாபத்தை காலம் உள்ள போதே அறிந்து அடைய வேண்டும். ஆன்மலாபம் என்பது எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். ஆண்டு அருளிய அருமையை வியத்தலில் இரண்டாவது பாடலில் அம்மையே என்கோ அப்பனே என்கோ அருட்பெருஞ்சோதியனே என்கோ செம்மையே எல்லாம் வல்ல சித்து என்கோ திருச்சிற்றம்பலத்து அமுது என்கோ தம்மையே உணர்ந்தார் உள்ளத்து ஒளி என்கோ தமியனேன் தனி துணை என்கோ இம்மையே அழியா திருவுரு அளித்து இங்கே என்னை ஆண்டருளியன நினையே என பதிவு செய்கின்றார். அருட்பெருஞ்சோதி இறைவர் என்பது தனி இயல், தனி நெறி, ஒளி நெறி, பெருநெறி, இரக்க நெறி, கருணை நெறி, தயவு நெறி, இறைவனின் பரிபூர்ண நெறி, சமரச சுத்த சத்திய சன்மார்க்க பெருநெறி பற்றும் சுத்த சன்மார்க்க அன்பர்கள் நூறு பர்சன்ட் அருட்பெருஞ்சோதி இறைவனின் இறைவனை அந்த அனுபவத்தை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சாமியை மட்டும் நம்பணும். எது நடந்தாலும், இன்னும் பற்பல நாள் இருந்தாலும், இக்கணம் தன்னிலே இறந்தாலும், துண்ணும் வான்கதைக்கே புகுந்தாலும், சோர்ந்துமா நரகத்துள் வீழ்ந்தாலும், என்ன எனக்கு இங்கு மென்மேல் வந்தாலும், எம்பிரான் எனக்கு யாது செய்தாலும், அப்படி அந்த சர்க்குருநாதர் மீது அவ்வளவு அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்து விட வேண்டும். காரணம், தெய்வம் என்பது நம் முன்னோர்கள் வணங்கிய அல்லது நமக்கு காட்டிய குல தெய்வம். நம் முன்னோர்கள் தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் என்று ஆக்கு ஐம்புலத்தார் ஓம் தலை என்பது குறள் உறுதி செய்கிறது. கடவுள் என்பது மனம் கடந்து உள்ளே சென்று இயற்கையின் உண்மையை உணர்ந்தவர் கடவுளார், திருவள்ளுவர் கடவுளார் என்போம். ஆண்டவர் அவருக்கு இவர் அடிமையாகி தொண்டு செய்து அவர் அருளை பெற்றவர். இயேசு ஆண்டவர், நாகூர் ஆண்டவர், சுப்பிரமணியனை பழனி ஆண்டவர் என்று கூறுவோம். அருட்பெருஞ்சோதி இறைவன் மட்டும்தான் இறைவன். காரணம், இறை என்பது மிக மிக நுட்பமானது. அணுவிக்கு அணுவானை அதனுள் உள்ளானை என்பார். எப்படி காண்பதென, இறைவன் என்பது மிக மிக நுட்பமானது. அந்த இறை என்ற உணவும் அது அதுவும் நுட்பமானது. அது சாப்பிட்டாலே எல்லாமே சரியாகிவிடும். ஆன்ம விளக்கம் பெறும் உடம்புள்ள ஒரு முப்பத்தேழு கருவி கரணங்களெல்லாம் தலைக்கும். அவர் சோறாகவும் சோற்றில் ஒரு சுகமாகவும் உள்ளார். இறைவனை காண இரவா இரையாகிய உணவு வழங்க வழங்க நாம் பலகாலம் வழங்க வழங்க அவரை காணலாம். எவ்வாறெனில், சிகரம் வகரம் அகரம் உகரம் என்பார். வகரம் என்பது அவரின் பெருங்கருணை செயல், தடையற்ற இயக்க நிலையாக உள்ளது. அந்த செயல் உள் உகரம் எனும் உயிரின் செயல்பாடு காற்று உள்ளது. இதனை சர்க்குரு தெளிவாக அகவலிலே அகரமும் உகரமும் அழியா சிகரமும் வகரமும் ஆகிய வாய்மை மந்திரமே என்பார். மந்திரம் என்பது காற்றின் இயக்கம். இறைவன் மெய்யெழுத்தின் முடிவு நா. அதே போல் நீ சாப்பாடு போட்டால் மகர மெய்யான உடலில் உன் முடிவான முடிவை இறைவன் விளக்குவார். அதனால்தான் அருட்பெருஞ்சோதி இறைவனோடு ஒப்பீடு செய்து தெய்வம், கடவுள், ஆண்டவர் போற்றலாம். ஆனால் வணங்கக்கூடியவர் அருட்பெருஞ்சோதி இறைவனும் அவருடைய பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகள் மட்டுமே. இந்த உண்மை விளங்கி நாம் அர் சிதம்பர ராமலிங்க சுவாமிகளை நூறு பர்சன்ட் நம்பி சர் சர்க்குருவை வணங்க வேண்டும். வணங்கினால் நமக்கு காரியப்படும் என்பதற்கு சான்றாக ஏதக்குழியில் இழுக்கும், அதனால் அங்கே பாராதே நீ ஆடேடி பந்து அருட்பெருஞ்சோதி கண்டு ஆடேடி பந்தென்பார். அருட்பெருஞ்சோதி இறைவன் நூறு பர்சன்ட் இறைவனையும் சர்க்குரு கூறுவதையும் நம்பி செயல்படணும். பாடுபட்டா பலன் அதிகம். நாம் இம்மையில் உயிருக்கு ஊதியம் தேடுகிறோம். அம்மையே என் கோ தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி சிகரமாகிய அருட்பெருஞ்சோதியின் செயல். வகரம் எனும் இயக்க நிலை காற்று பேரருள். சிகரம் என்பது எல்லாவற்றையும் இயக்கும் நிலை. அருட்பெருஞ்சோதி பேரறிவு. ஆன்மா சிற்றணு ஒளி வெளிச்சம். வெளிச்சம் என்பது அறிவு, சிற்றறிவு, ஆன்ம ஒளி. அதன் செயல்பாடு உகரம் இயக்க நிலை. காற்று என்பது மனம், நினைப்பு, எண்ணம், செயலாக உள்ளது. அருட்பெருஞ்சோதி தாய் கருப்பையில் ஆன்ம ஒளி கொடுத்து வளர்த்து அந்த கரு வளர்ந்து வெளிவரும்போது இவ்வுலகில் ஜீவிக்க தொப்புள் கொடி நறுக்கியவுடன் புறக்காற்றை எடுத்து மூச்சு விட ஆரம்பிக்கிறது. உள் அருட்பெருஞ்சோதிரைவர் ஒளியாக இருக்க புறத்தே இந்த காற்றை ஜீவித்து வாழ்வதால் அம்மையே என் கோ என்கின்றார் சர்க்குரு.
அம்மை என்பது புறக்காற்று. இந்த காற்றின் இயக்கம் மனம். மனம் என்பது நினைப்பு. நினைப்பு என்பது எண்ணம். எண்ணம் என்பது செயல்பாடு. அப்பனே என்கோ. ஆன்மா கரு முதற் கரு. ஆன்மா என்பது அறிவு, வெளிச்சம். அறிவு என்பது ஒளி. ஒளி என்பது வெளிச்சம். இது உயிருக்கு உயிர். ஆன்மா என்பது அகரம் எட்டு, உயிர் என்பது ஜீவன் ரெண்டு, உகரம் காற்று. எட்டும் இரண்டும் பத்து. இந்த எட்டும் இரண்டும் அருட்பெருஞ்சுதியல், அதாவது பகர வடிவ குழியில் இறைவன் ஜோதி வடிவாக திருநடம் புரிகின்றான். இதை அறியணும். அதாவது இதை அறிய அருட்பெருஞ்சுதிய இயல், அதாவது தனி இயல் என்ன கூறுகிறது? பசித்த இலையின் பசியை பலகாலம் போக்காமல் போக்கினால் இது முடியும். ஆக நாம் அவ்வாறு போக்கினால் நமக்கு நெருங்கி நின்று நம்மை வழி நடத்தும் அருளியல். அதாவது ஆன்மாவின் உள் உள் உயிருக்கு உயிராக ஆன்ம சிற்றனு ஒளியொடிவாய் நமக்கு எல்லாவற்றையும் இயக்கும் நிலையாக அவர் உள்ளார் என்பதை தான் தன்னை அறிய தனக்கு கேடு இல்லை. அதனால்தான் அப்பனே என் கோ என்கின்றார். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் பார்ப்போம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் குலையமெல்லாம் ஓங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை சென்று. திரு அருட்பிரகாச சர்க்குருநாத திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.